எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் காலபுருஷனுக்கு ஏழாம் வீடான துலாம் லக்னத்தை பற்றி தான் முழுமையாக பார்க்க போகிறோம். துலாம் லக்னம் ஒரு சர லக்னம், ஒரு ஆண் லக்னம், ஒரு காற்று லக்னம். இந்த துலாம் லக்னத்தில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள் சித்திரை தலையற்ற நட்சத்திரம், சுவாதி முழு நட்சத்திரம், விசாகம் காலற்ற நட்சத்திரம். நட்சத்திரங்களை பற்றி நம்ம பொறுமையாக பார்ப்போம். இப்போ இந்த துலாம் லக்னத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர்கள் சனியும் புதனும், யோகம் இல்லாதவர்கள் சூரியன், செவ்வாய் மற்றும் குரு. ராஜயோகத்தை கொடுப்பவர்கள் சந்திரனும் புதனும். அதாவது கேந்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று நாலு ஏழு பத்தில் நின்றாலும், திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பதில் இப்பொழுது துலாம் வீட்டில் ஒவ்வொரு கிரகங்களும் என்ன பலத்தில் இருக்கிறது என்று பார்ப்போம். இது சூரியனின் நீச்ச வீடு, சனியின் உச்ச வீடு, புதன் மற்றும் ராகு கேதுவுக்கு நட்பு வீடு, சந்திரன் செவ்வாய்க்கு சமமான வீடு, சுக்கிரன் ஆட்சி பெற்ற வீடு மற்றும் குருவிற்கு பகை வீடு. துலாம் லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு நியாயத்தையும் தர்மத்தையும் உணர்த்தும் தராசு சின்னத்தை போல் சரியா தவறா என்று எப்பொழுதும் உங்களுக்குள் கணித்து கொண்டே இருப்பீர்கள். கணிப்பை முகத்துக்கு நேரே சொல்லவும் செய்வீர்கள். ஆயிரம்தான் நீங்கள் எனக்கு வேண்டியவர்களா இருந்தாலும் நீங்கள் பண்ணது தப்பு என்பீர்கள். எப்பொழுதும் உங்கள் முன்னேற்றத்தை பற்றியே சிந்திப்ப சிந்திப்பவராக இருப்பீர்கள். இரக்க குணம் கொண்டவர், யாரையும் எடை போட்டு பழகக்கூடியவர், தனக்கு மேல் அல்லது தனக்கு சமமான அந்தஸ்து கொண்டவர்களிடம் விரும்பி பழகும் மனப்பான்மை உங்களுக்கு இருக்கும். தனக்கு கீழ் உள்ளவர்களிடம் அவ்வளவு சிறப்பான நட்பை வைத்து கொள்ள மாட்டீர்கள். அடுத்தவர் விஷயத்தில் தேவையில்லாமல் மூக்கை நுழைக்க மாட்டீர்கள். தான் உண்டு தான் வேலை உண்டு என்று இருப்பீர்கள். சுகபோகி, ஓரளவு தர்மகுணம், தெய்வ பக்தி உடையவர், எல்லோரிடமும் இனிமையாக பழகக்கூடியவர். நண்பர்களோடு சேர்ந்து விட்டால் உலகையே மறந்து விடுவீர்கள். திருமணம், காது குத்து, கிரகப்பிரவேசம் என விசேஷங்கள் என்றால் குதூகலிப்பீர்கள். நண்பர்கள் வீட்டு விசேஷங்களை கூட தன் வீட்டு விசேஷங்கள் போல் நினைத்து மகிழ்வீர்கள். உங்களால் சிபாரிசு செய்யப்படும் நபர்கள் எப்பொழுதுமே சரியாகத்தான் இருப்பார்கள். அதனாலேயே உங்கள் வழியாக யார் வந்தாலும் உடனே எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள். போகும் இடங்களிலெல்லாம் மிகுந்த செல்வாக்கோடு திகழ்வீர்கள். அதே சமயம் நாணயமானவர்களின் நட்பை தான் விரும்புவீர்கள். தவறான நண்பர்கள் எவ்வளவு ஆசை வார்த்தை காட்டினாலும் உடனே புறந்தள்ளுவீர்கள்.
அளவுக்கு மீறி ஆசை எழும்போது உங்களை நீங்களே அடக்கிக் கொள்வீர்கள். எத்தனை பெரிய வேலையில் இருந்தாலும் திடீரென்று வேலையை ராஜினாமா செய்துவிட்டு வியாபாரத்தில் குதித்து விடுவீர்கள். மற்றவர்களுக்காகவே சில சமயம் நிறைய தொழில்களை தொடங்கிவிட்டு அவஸ்தைப்படுவதும் உண்டு. துலாம் லக்னக்காரர்கள் அலுவலகம் தாண்டி எப்படி சம்பாதிப்பது என்றே யோசித்து கொண்டிருப்பார்கள். எல்லோரும் வியக்கும்படி ஏதேனும் செய்ய வேண்டுமென்று குறியாக இருப்பீர்கள். வியாபாரத்தில் சிறந்து விளங்க வேண்டுமென்று சிந்தனையால் அதிக அளவிலான பயணங்களில் ஈடுபடுவீர்கள். சுக்கிரன் அளவுக்கு அதிகமான கலைத்திறனை உங்களுக்கு கொடுப்பார். ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் எல்லாவற்றையும் நீங்களும் பகிர்ந்து கொள்வீர்கள், பரிமாற்றம் கொள்வீர்கள். நட்பாக இருந்து காதலாக மாறி வாழ்க்கை துணை அளவுக்கு உயரும். இதனால் இந்த லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இரட்டை வாழ்க்கை துணை அமைய வாய்ப்பு அதிகமுண்டு. ஏதேனும் ஒரு விதத்தில் தந்தையாரை முந்த பார்ப்பீர்கள். உங்கள் பெற்றோர் காசு பணத்தை விட புண்ணியத்தை அதிகமாக உங்களுக்காக சேர்த்து வைத்திருப்பார்கள். அது உங்கள் வாழ்க்கையை நிச்சயம் மலர வைக்கும். துலாம் லக்னத்தில் பிறந்த நீங்கள் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் பலவீனம் என்றே சொல்லலாம். இவர்களில் பெரும்பான்மையானோர் வியாபாரியாகவும் சட்ட நுணுக்கங்கள் தெரிந்த வழக்கறிஞர்களாகவும் இருக்கின்றனர். நடிகர்களாகவும் கலைத்துறையில் சாதிப்பவர்களாகவும் துலாம் லக்னக்காரர்கள் இருந்திருக்கிறார்கள். இப்பொழுது துலாம் லக்னாதிபதி சுக்கிரன் ஒன்றிலிருந்து பன்னெண்டு வீடுகளில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக பார்ப்போம். லக்னாதிபதி சுக்கிரன் ஒன்னாம் வீட்டில், அதாவது லக்னத்தில் நின்றால் அங்கு அவர் பலம் ஆட்சி, சதைப்பற்றுள்ள தேகம் இருக்கும், பெரிய வயிறு உடையவர்கள், வசீகரமான உடலமைப்பு, நல்ல புத்தி, குணம், அறிவு, பொறுமை உடையவர் நீங்கள், புகழுடையவர்கள், வாசனை திரவியங்களில் பிரியம் உண்டு, சுகபோக வாழ்வு, ஆடை ஆபரணம் சேர்க்கை உண்டாகும். சுகம் தரும் சுக்கிரன் உங்களை ஆள்வதால் எப்பொழுதும் ரசனை உணர்வுகளோடு எல்லாவற்றையும் பார்ப்பீர்கள். குப்பை தொட்டியை கூட அழகாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பவர்கள் லக்னத்தில் சுக்கிரன் இருப்பவர்கள். லக்னாதிபதி சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் நின்றால், இரண்டாம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய், அங்கு சுக்கிரனின் பலம் சமம். வாக்குஸ்தானமான இரண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக செவ்வாய் வருவதால், கலஸ்தரஸ்தானம் என்று அழைக்கப்படும் ஏழாம் வீட்டுக்கும் வருவதால் உங்கள் வார்த்தைக்கு பதில் வார்த்தை உங்கள் மனைவியிடமிருந்து வராது.
உங்கள் வார்த்தையை மற்றவர்களை விட உங்கள் மனைவி அதிகமாக புரிந்து கொள்வாள். கோபம் வந்தால் எதிரிகளை உடனே பிளாக் செய்து விடுவீர்கள். அவர்களுடன் பழகுவதை முற்றிலும் தவிர்த்து விடுவீர்கள். உங்களுடைய காரசாரமான பேச்சால் மற்றவர்களை கவரும் நிலைக்கு கூட கொண்டு செல்லும். தவறான பெண் தொடர்பு, தீய பழக்க வழக்கங்கள் உண்டாகவும் வாய்ப்பு அதிகம். நல்ல குடும்பம், அழகான கண்கள், பொன் பொருள் சேர்க்கை, சுக வாழ்க்கை, சொகுசு வாழ்வு உண்டாகும். லக்னாதிபதி சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் நின்றால் அது குருவின் வீடு. அங்கு அவர் பலம் நட்பு. எடுக்கும் எல்லா முயற்சிகளுமே அனுகூலமாகவே இருக்கும். ஆன்மீகம், கலை, இசை அனுகூலமாகவே அமையும். இயல், இசை, நாடகம், ஆன்மீகம் ஆகியவற்றில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். குறிப்பாக இளைய உடன்பிறப்பு ஸ்தானம் என்பதால் இளைய சகோதரன் அல்லது சகோதரி மூலம் அனுகூலம் ஏற்படும். கலைத்துறையில் சாதனை செய்ய வாய்ப்புகள் அதிகம். தத்துவங்களை எப்பொழுதும் பொழிவீர்கள். எந்த கோபமாக இருந்தாலும் யாருக்கும் தீங்கிழைக்காத நல்ல குணம் உங்களோடு ஒட்டி பிறந்தது. லக்னாதிபதி சுக்கிரன் நாலாம் வீட்டில் நின்றால் அது சனியின் வீடு. அங்கு அவர் பலம் நட்பு. நல்ல அறிவாற்றல், கல்வி, அசையா சொத்து, சுகவாழ்வு, சொகுசு வாழ்வு, தாராள தனவரவு உண்டாகும். பழைய பழக்க வழக்கங்களை தற்காலத்திற்கு தகுந்தது போல் தர வேண்டும் என்று துடிப்பீர்கள். அவமானத்தை கூட வாழ்க்கையின் படிக்கட்டாக மாற்றிக்கொள்ளும் விவேகம் உங்களிடத்தில் அதிகம் உண்டு. தாய்க்கு நீண்ட ஆயுள் உண்டாகும். அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை என்பதுதான் உங்களின் அடிப்படை ஆன்மீகமாக இருக்கும். சொந்த பந்தம், உற்றார் உறவினர் என்று எல்லோரையும் அரவணைப்பீர்கள். லக்னாதிபதி சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் நின்றால் அது சனியின் வீடு. அங்கு அவர் பலம் நட்பு ஆவதால் பூர்வீக சொத்துக்கள், கல்வியில் மேன்மை, மகிழ்ச்சியான மனவாழ்வு உண்டு. ஆண் குழந்தை யோகமும் உண்டு. கலப்பு திருமணம் ஏற்பட வாய்ப்பு அதிகம். உங்களுக்கு சூட்சம புத்தி அதிகம் இருக்கும். குழந்தைகள் எதில் ஆர்வமாக இருக்கிறார்களோ அதிலேயே வரட்டும் என்று விட்டு பிடிப்பீர்கள். பொதுவாக சனி பகவான் அடுத்த தலைமுறை மீது அதிக அளவு அக்கறை மிகுந்தவராக இருக்கிறார். எனவே தன்னை விட பிள்ளைகள் சிறந்து வளர வேண்டும் என்று எப்பொழுதும் நினைப்பீர்கள். அதுபோல் வளர்க்கவும் செய்வீர்கள். சுகாதிபதியாக சனி வருவதால் விலை உயர்ந்த புது வாகனங்களில் வலம் வருவீர்கள். பொதுவாக துலாம் லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு முதலில் பெண் வாரிசும் அதன் பின் ஆண் வாரிசும் அமையும். மாற்று கருத்து இருந்தால் தயவு செய்து உங்களுடைய பதிவை கீழே உள்ள கமெண்டில் பதிவு செய்யவும்.
உங்களுடைய laknam எது என்று தெரியவில்லை என்றால் laknam கண்டுபிடிக்கலாம் வாருங்கள் என்று என்னுடைய இன்னொரு வீடியோவை மறக்காம பாருங்க. லக்னாதிபதி சுக்கிரன் ஆறாம் வீட்டில் நின்றால் அது குருவின் வீடு. அங்கு சுக்கிரன் உச்சமடைகிறார். உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். தேவையற்ற செலவுகள், வீண் செலவுகள் என்று எதுவுமே இருக்காது. திருமணம் உரிய நேரத்தில் அல்லது சீக்கிரம் நடைபெறும். சுகபோகியாக வாழ்வீர்கள். பெண்கள் வழியில் அனுகூலங்கள் ஏற்படும். எதிரிகள் தங்களை கண்டு அஞ்சுவார்கள். லக்னாதிபதி சுக்கிரன் ஏழாம் வீட்டில் நின்றால் அது செவ்வாயின் வீடு. அங்கு அவர் பலம் சமம். திருமண வாழ்வில் மகிழ்ச்சி, சந்தோஷம், வசதி வாய்ப்பு ஏற்படும். கலப்பு திருமணம் நடக்க வாய்ப்புகள் அதிகம். அதுவும் காதல் திருமணமாகவே இருக்கும். லக்னாதிபதி சுக்கிரன் எட்டாம் வீட்டில் நின்றால் அது சுக்கிரனின் வீடு. அங்கு அவர் ஆட்சி பெற்றதால் திருமணம் சீக்கிரம் நடைபெறும். வீடு, வாகனம் என்று சுகபோகமாக வாழ்வீர்கள். உங்களுடைய எண்ணம் எப்பொழுதும் ஒரு பெண்ணை பற்றியே இருக்கும். லக்னாதிபதி சுக்கிரன் ஒன்பதாம் வீட்டில் நின்றால் அது புதனின் வீடு. அங்கு அவர் பலம் நட்பு. தந்தைக்கு நீண்ட ஆயுள், செல்வம், செல்வாக்கு, வசதி வாய்ப்பு, பூர்வீகத்தால் அனுகூலம். மனைவி மூலம் சொத்துக்கள் சேரும் யோகமும் உண்டு. சந்தோஷமான குடும்ப வாழ்வு, பொது காரியங்களில் ஈடுபட்டு சமுதாயத்தில் நற்பெயர் உண்டாகும். சில நபர்களுக்கு வெளிநாட்டு மூலம் வருமானம் வரவும் வாய்ப்பு அதிகம். வெளிநாடு சென்று அங்கே ஒரு பெண் சேர்க்கையும் உண்டாகும். லக்னாதிபதி சுக்கிரன் பத்தாம் வீட்டில் நின்றால் அது சந்திரனின் வீடு. அங்கு அவர் பலம் பகை. பத்தாம் வீடு ஜீவனத்தை குறிப்பதால் இயல், இசை, நாடகம், பெண்கள் உபயோகிக்கும் பொருட்கள் மூலம் லாபம், ஆடை ஆபரணம், வண்டி வாகனம் மூலம் நற்பலன் உண்டாகும். மனைவியுடன் கூட்டு தொழில் செய்யும் யோகமும் உண்டாகும். அதேபோல் அரசாங்கத்திற்கு விசுவாசமானவர்களாகவும் இருப்பீர்கள். அரசாங்க அதிகாரியாக இருந்தால் நேர்மை தவறாது நடந்து கொள்வீர்கள். உங்களுக்கு குழந்தை மனம். அழகு நிலையங்கள், பெரிய ஷாப்பிங் மால்கள், விளம்பர நிறுவனங்கள் என்று பல துறைகளில் கால் பதிப்பீர்கள். எதிலும் வசீகரமும் கற்பனையும் கலந்தே இருக்கும். லக்னாதிபதி சுக்கிரன் பதினோராம் வீட்டில் நின்றால் அது சூரியனின் வீடு. அங்கு அவர் பலம் பகை. ஆனால் நல்ல அறிவாற்றல், வசதி வாய்ப்பு, எதிர்பாராத தன சேர்க்கை, அசையா சொத்து சேர்க்கை, உடன்பிறப்பு மூலம் அனுகூலம், மூத்த உடன்பிறப்புக்கு யோகம் உண்டாகும். உங்களின் கட்டுக்கடங்காத ஆசை தேவையில்லாத சிக்கல்களை உருவாக்கும்.
லக்னாதிபதி சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டில் நின்றால் அது புதனின் வீடு. இங்கு சுக்கிரன் நீச்சமடைகிறார். பொதுவாக லக்னாதிபதி நீச்சமடையக்கூடாது. லக்னாதிபதி நீச்சம் பெறுவதால் உடல் பலவீனமாக இருக்கும். உடலுறவில் மகிழ்ச்சி இல்லாத தனம் ஏற்படும். தவறான பெண்கள் மூலம் நிறைய பணம் இழப்பீர்கள். தீய பழக்க வழக்கங்களும் ரகசிய நோய்களும் ஏற்படும். கண்களில் பாதிப்படையும். வீண் விரயம், ஏழ்மைக்கு தள்ளப்படும் வாய்ப்பும் உள்ளது. கவனமாக இருக்கவும். இங்கு சொல்லப்பட்ட அனைத்து விஷயங்களுமே லக்னாதிபதியான சுக்கிரனை மையமாக வைத்தே சொல்லப்பட்டவை. தங்கள் சுய ஜாதகத்தில் மற்ற கிரகங்களுடைய பார்வை, சேர்க்கை, பரிவர்த்தனை மற்றும் நட்சத்திர சாரம் கொண்டு பலன்கள் மாறுவதற்கும் வாய்ப்பு உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.